வணக்கம். கண்ணை காட்டிய ஸ்டாலின் சட்டென அதிமுக கூட்டணியை முறித்து கொண்ட sdpiI katchi, போன edapadi palanisamy மற்றும் amithsha.
அதிர்ந்து
அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
விரைவில்
தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்போதைய தமிழக அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது.
குறிப்பாக
தற்போதிலிருந்தே அனைத்து கட்சிகளும் கூட்டணி வியூகங்களை வகுத்து வருகின்றனர்.
அந்த வகையில்
தற்போது அதிமுக கூட்டணியிலிருந்து sdpiI katchi வெளியேறியிருப்பது அதிமுகவிற்கு பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.
அதாவது
கடந்த 2024 லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணியில் தேமுதிக, புதிய தமிழகம், எஸ்டிபிஐ ஆகிய கட்சிகள் இடம்பெற்றிருந்தன.
அதன்படி
படி sdpiI கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்கள் திண்டுக்கல் லோக்சபா தொகுதியில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார்.
இந்த நிலையில்
வரும் 2026 சட்டசபை தேர்தலிலும் அதிமுகவுடன் sdpiI katchi கூட்டணியை தொடரக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் திடீரென அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டதால் sdpiI katchi அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளது.
அதாவது
கடந்த வாரம் அதிமுகவுடனான கூட்டணி தொடர்பான அறிவிப்பை சென்னையில் மத்திய உள்துறை அமைச்சர் amithsha அவர்கள் வெளியிட்ட அதே நாளில் நெல்லை முபாரக் தலைமையிலான sdpiI கட்சியினர் சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin அவர்களை சந்தித்தனர்.
அப்போது
வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றியதற்காகவும் வக்பு சட்டத்தை ரத்து செய்யக்கோரி உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததற்காகவும் நன்றி தெரிவிக்கவே இந்த சந்திப்பு என sdpiI கட்சியினர் தெரிவித்திருந்தனர்.
ஆனால்
amithsha, edapadi palanisamy இருவரும் டெல்லியில் சந்திப்பு நடத்தியதுமே sdpiI katchi அதிருப்தியடைந்ததாக கூறப்படுகிறது.
அதன்படி
sdpiI கட்சியினர் அதிமுக தலைமை மீது அதிருப்தியில் இருக்கும் தகவல் அறிந்து திமுக தரப்பு அவர்களிடம் பேசியதாக கூறப்படுகிறது.
அதன் பிறகுதான்
amithsha அவர்கள் சென்னை வந்த நாளில் sdpiI கட்சியினர் அறிவாலயத்திற்கு அழைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில்தான்
அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுவதாக இன்றைய தினம் sdpiI katchi அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது.
மேலும்
நாங்கள் நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு கூட்டணி கட்சியில் இருப்போம் என்றும் எந்த கட்சி என்பது குறித்து 9 மாதத்திற்குள் அறிவிக்கப்படும் என்றும் sdpiI கட்சியின் பொதுச் செயலாளர் அபுபக்கர் சித்திக் அவர்கள் தெரிவித்தார்.
அது குறிப்பாக
பாஜகவை எதிர்க்கும் கட்சியுடன் தான் கூட்டணி என்றும் sdpiI katchi தெரிவித்துள்ளது.
இதன் மூலம்
sdpiI katchi திமுகவுடன் கூட்டணியில் இணையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
அதிமுக பாஜக கூட்டணியால் அதிமுகவில் உள்ள சிறுபான்மையினர் அதிருப்தியடைந்துள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த நிலையில்
sdpiI கட்சியும் தற்போது வெளியேறியுள்ளது. இதனால் சிறுபான்மையினர் வாக்குகள் மொத்தமும் திமுக பக்கம் சாய்வது அதிமுக பாஜக கூட்டணிக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகிறது.
முதலமைச்சர் mk Stalin
Stalin அவர்களுடனான மீட்டிங்கை தொடர்ந்து sdpiI katchi அதிமுக கூட்டணியிலிருந்து விலகியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.